தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மீளும் மக்களாட்சி என்கிற இந்த அற்புதமான நூலை வெளியிட்டிருக்கிற ஆழி பதிப்பகத்திற்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து, இந்த நிகழ்வில் பங்கேற்று நூலை வெளியிட்டு சிறப்புரை ஆற்ற இருக்கிற மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அருமை சகோதரர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, வரவேற்புரை ஆற்றியிருக்கிற தோழர் இந்திரகுமார் தேரடி அவர்களே, நூல் அறிமுக உரையாற்றியிருக்கிற தோழர் அருண் பிரசாத் அவர்களே, கருத்துரை வழங்க இருக்கிற மூத்த பத்திரிகையாளர் ஜென்ராம் அவர்களே, கருத்துரை வழங்கி அமர்ந்திருக்கிற சமூக நீதி போராளி, ஆதிக்கத்தை எதிர்த்து உண்மையின் குரலாக வடக்கில் ஒலித்து கொண்டிருக்கிற தீஸ்தா செட்டல்வாட் அவர்களே, ஃப்ரண்ட்லைன் முன்னாள் ஆசிரியர் அருமை சகோதரர் விஜயசங்கர் ராமச்சந்திரன் அவர்களே, தோழர் மில்டன் அவர்களே, ஏற்புரை ஆற்ற இருக்கிற ஆழி பதிப்பகத்தினுடைய பதிப்பாளர் அருமை தோழர் ஆழி செந்தில்நாதன் அவர்களே, இந்த நிகழ்வில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கிற மாண்புமிகு அமைச்சர் அருமை சகோதரர் எஸ் எஸ் சிவசங்கர் அவர்களே, சட்டப்பேரவை உறுப்பினர்களே, பெருந்தலராக வந்திருக்கிற தோழர்களே, அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலை எப்படி சந்தித்தோம், எவ்வளவு பெரிய நெருக்கடிகளுக்கு மத்தியில் அதை எதிர்கொண்டோம், எவ்வளவு சிக்கல் அதற்குள் இருந்தது என்பதை பற்றியெல்லாம் எனக்கு முன்னால் உரையாற்றிய தீஸ்தா அவர்கள் மிக சிறப்பாக எடுத்துச் சொன்னார். அவர் குறிப்பிட்டதில் மூன்று அம்சம்: பணபலம், படைபலம், அத்தோடு நில்லாமல் இன்ஸ்டிடியூஷனல் அந்த அதிகார கட்டமைப்புகள் அவை எப்படி துணை நின்றன என்று சொன்னார். நமக்கு எந்த பலத்தை நாம் திரட்டிவிட்டாலும் அதிகார கட்டமைப்புகள் அந்த பலத்தை நாம் திரட்ட முடியுமா என்றால் திரட்ட முடியாது. ஒருபோதும் கருத்துருவாக்கம் செய்யக்கூடிய மீடியாக்கள் நமக்காக பேசாது. ஒருபோ ஒருபோதும் அதிகார அவைகளில் இருக்கக்கூடியவர்கள் நமக்கு துணை வர மாட்டார்கள். பாஜக எதிர்க்கட்சியாகவே இருந்தாலும் அவர்களுக்கு துணை புரிவதற்கு எல்லா வகையிலும் ஆட்கள் இருக்கிறார்கள், எல்லா வகையிலும் படை இருக்கிறது. அவர்கள் கேட்டுக்கொள்ளாமலேயே அவர்களுக்காக வேலை செய்வதற்கு எல்லா மட்டத்திலும் துருப்புகள் இருக்கின்றன. ஆனால் நமக்கு அப்படி அல்ல. இரண்டு நாட்களுக்கு முன்னால் நியூஸ் எய்ட்டீன் தொலைக்காட்சியில் திமுகவுடைய பவள விழாவை ஒட்டி ஒரு விவாதம். அதில் நான் பேசிய பேச்சு கடந்த இரண்டு நாட்களாக சமூக வலைதளங்களில் பரவலாக விவாதிக்கப்படுகிறது. ஒரு மிகப்பெரிய இம்பேக்ட், தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது.
எனக்கே ஒன்றும் புரியவில்லை. நான் அப்படி என்ன புதிதாக பேசிவிட்டேன் அல்லது இல்லாத எதை சொல்லிவிட்டேன், வியக்கக்கூடிய அளவுக்கு அதில் என்ன நாம் பேசிவிட்டோம் என்று நானும் நினைத்து நினைத்து பார்க்கிறேன். அப்படி எதையுமே பேசவில்லை. நடப்பைத்தான் சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை. கலைஞர் எப்படி நெருக்கடிகளை சந்தித்தார் என்று சொன்னேன். மற்ற எல்லோருக்கும் இல்லாத சிக்கல் திமுகவுக்கு இருக்கிறது, அது எப்படி என்று சொன்னேன். இதை சொன்னதற்கு மிகப்பெரிய அளவுக்கு அது விவாதமாகிறது. அப்படி என்றால் என்ன சிக்கல் இருக்கிறது என்று பார்த்தால், கருத்துருவாக்க தளத்தில் மிகப்பெரிய தொய்வை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். களப்பணியில் நாம் முன்னணியில் இருக்கிறோம், கருத்து பணியில் நாம் என்னவாக இருக்கிறோம் என்பதுதான் இன்றைக்கு மிகப்பெரிய கேள்வி. மாங்கு மாங்குன்னு உழைக்கிறோம் களத்தில் கடந்து. நாம் தான் உழைக்கிறோம், நாம் தான் இதை செய்திருக்கிறோம், நாம் தான் இதை செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய, எடுத்து சொல்லக்கூடிய அந்த கருத்து பணி, அந்த இடத்தில் ஒரு மிகப்பெரிய தொய்வு இருக்கிறது. அதனால் தான் நம்மை பற்றிய எதிர்மறையான சிந்தனைகளை ஊட்டக்கூடியவர்கள், அந்த கருத்துக்கள் அது எல்லா மட்டத்திலும் ஆதிக்கம் செலுத்தி கொண்டிருக்கிறது. எனவே களப்பணிக்கு ஈடாக, இன்னும் சொல்ல போனால் களப்பணியை விடவும் கூடுதலாக கருத்து பணி செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. கருத்து பணி செய்யும் போது என்ன சிக்கல் என்றால், இப்ப நம்ம பேசினோடனே அல்லது இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய சமூக நீதி சிந்தனையை ஊட்டக்கூடிய, அதற்காக குரல் எழுப்பக்கூடிய ஊடகவியலாளர்கள், பத்திரிகையாளர்கள், ஒப்பீனியன் மேக்கர்ஸ், இவங்களுக்கெல்லாம் உடனே ஒரு பிராண்ட் பண்ணிடுவாங்க. இப்போ நான் அன்னைக்கு பேசிட்டு வந்தோடனே அந்த கூடாரம் அதை எப்படி சித்தரிக்கிறார்கள் என்றால், இவரை பற்றி தெரியாதா, இவர் ஒரு திமுக சொம்பு, இவர் ஒரு இரநூறுவா ஊப்பி அப்படின்னு பரப்புறாங்க. இப்போ பேசணும்னு வந்தால் கூட ஒரு தயக்கம் வந்துடும். உளவியலாக நம் மீது தொடுக்கப்படுகிற ஒரு தாக்குதல். பத்திரிகையாளர்கள், பொதுவான பத்திரிகையாளர்கள் திமுகவுக்கு ஆதரவாகவோ, ஒரு திராவிட இயக்க கருத்தியலுக்கு ஆதரவாகவோ, ஒரு சமூக நீதி கருத்தியலுக்கு ஆதரவாகவோ, ஒரு சாதி ஒழிப்பு கருத்தியலுக்கு ஆதரவாகவோ பேசணும்னு நினைச்சா கூட ஐயோ நம்மளை இப்படி பிராண்ட் பண்ணிடுவாங்களோ அப்படின்னு ஒரு தயக்கம் உண்டாயிடும். ஆனால் அந்த பக்கம் அப்படி நினைச்சு பாருங்க, பாரதிய ஜனதா கட்சிக்காக பேசக்கூடியவர்கள் பாரதிய ஜனதா கட்சி விவாதங்களில் பங்கேற்க மாட்டோம் என்று அறிவித்து மூன்று நான்கு ஆண்டுகளாக விவாதத்தில் பங்கேற்கவே இல்லை. ஒரு கட்சி நான் பங்கேற்கவே மாட்டேன்னு வெளிப்படையாக அறிவிச்சிருச்சு. ஆனால் அந்த கட்சிக்கான கருத்து அங்க பேசப்படாம இருந்துச்சா? நாலு சேர் போடப்படுது விவாதத்தில், அந்த கட்சி தான் வரமாட்டேன்னு சொல்லிருச்சுல்ல, வெளிப்படையாக அறிவிச்சிருச்சுல்ல. ஆனால் அந்த கட்சிக்காக பேச வராமல் யாராவது இருந்தார்களா? பத்திரிகையாளர்னு வந்து கலந்துக்கிட்டு பேசினாங்கல்ல, பொருளாதார நிபுணர்னு வந்து பேசுனாங்கல்ல, ஆய்வறிஞர்னு வந்து பேசினார்ல, அது ரொம்ப ஓவர் தான். ஆய்வறிஞர் அங்கே யாரும் இருக்க வாய்ப்பில்லை.
வேறு வேறு வடிவங்களில் வந்து பேசினாங்கல்ல. இந்து மக்கள் கட்சின்னு வந்து பேசினார்ல, அவர் பாஜக கட்சி அல்ல. பாஜகவை சாராமலேயே பாஜகவுக்காக பேசக்கூடிய, ஆர் எஸ் எஸ் நேரடியாக இல்லாமலேயே ஆர் எஸ் எஸ் பேசக்கூடிய எத்தனை எத்தனை முகங்கள் வந்து பங்கேற்கிறார்கள். அவங்க எல்லாம் கொஞ்சம் கூட அதுக்கெல்லாம் தயங்குறது கிடையாது. அப்படி இருக்கும்போது நாம ஏன் தயங்கணும்? அதுதான் கேள்வி. நாம தயங்க வேண்டியதில்லை. நீ என்ன வேணாலும் பிராண்ட் பண்ணிட்டு போ, நாம் பேசக்கூடிய கருத்து சரியா தவறா அது மட்டும் தான் நம்ம பார்க்கணும். நாம் யாருக்கும் வந்து முட்டு கொடுப்பது நம்ம வேலை இல்லை. நம்ம எதிர்த்து அங்கே ஒரு கருத்து சொல்லப்படுகிறது, அது யாராக இருக்கட்டும், நம்ம கூட்டணி தானே. நம்ம திமுக நம்முடைய கூட்டணி கட்சி, எங்களுடைய கூட்டணி கட்சி, நாங்க திமுகவுடைய கூட்டணி கட்சி. அதை பிரிப்பதற்கு இவர்கள் படுகிற பாடு பெரும்பாடு. எங்க தலைவர் ரொம்ப கேஷுவலா ஒரு செய்தியாளர் சந்திப்புல மது ஒழிப்பு மாநாடு நடத்துறோம்னு அறிவிக்கிறாரு. உடனே செய்தியாளர்கள் கேட்குறாங்க, மது ஒழிப்பு மாநாடுன்னா எல்லாரும் கலந்துக்கலாமா? எல்லாரும் கலந்துக்கலாம். அதிமுக கலந்துக்கலாமா? கலந்துக்கலாம். வேண்டுமானால் வந்து பங்கேற்கலாம். இது அதிமுகவுக்கான இன்விடேஷனா? வேண்டுமானால் வந்து பங்கேற்கலாம். சொல்ல போனால் இது அதிமுகவை கொஞ்சம் சிறுமைப்படுத்தக்கூடிய, அவ்வளோ பெரிய கட்சிக்கு நேரடியாக வந்து ஒரு இன்விடேஷன் கொடுக்காம வேண்டும்னா வந்து பங்கேறுங்க அப்படின்னு சொன்ன ஒரு விஷயம்தான். நீங்கள் விவாதத்தை நடத்தினா கூட எப்படி நடத்திருக்கணும், அவ்வளோ பெரிய கட்சி வேண்டும்னா வந்து பங்கேற்கலாம்னு சொல்லிட்டாரு அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்கலாம். ஆனால் அதிமுகவுக்கு அழைப்பு அப்படின்னு ஒரு பத்து நாளாக விவாதத்தை கட்டமைத்தார்கள். திமுகவை விட்டு வெளியேறுகிறதா விசிகா? அப்படி எதுவுமே சொல்லல. ஏன் இது அவர்கள் இப்படி வரிந்து கட்டி கொண்டு செய்கிறார்கள் என்றால், இதை யார் சொல்லி செஞ்சிருப்பாங்க? இது தன்னியல்பா நடந்ததா? அப்படி ஒரு கருத்தையே சொல்லாமல் கூட்டணிக்கு எதிரான எந்த ஒரு பிரச்சனையும் இங்கே கிடையாது. ஆனால் கூட்டணியை முறிக்கக்கூடிய ஒரு நிலை வந்துவிட்டது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு கருத்துருவாக்கம் வலிமையாக செய்யப்படுகிறது. இதுதான் கவனிக்கணும். இதுவே இந்த கூட்டணியை வலுப்படுத்துறதுக்கு ஒரு கருத்துருவாக்கம் செய்வாங்களா? செய்ய மாட்டாங்க. அப்ப எவ்வளவு பெரிய சவாலை தாண்டி இந்த களத்தில் நாம் நீந்தி கொண்டிருக்கிறோம். இப்போ எங்க பிரச்சாரத்தில் வந்து, எங்க தலைவருக்கான பிரச்சாரத்தில் வந்து மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் எங்க கட்சி கொடியை அவர் தோள்ல போட்டுக்கிட்டார். போட்டுக்கிட்டு என்னுடைய வழிகாட்டி, என்னுடைய அரசியல் வழிகாட்டி அண்ணன் திருமாவளவன், என்னுடைய அரசியல் ஆசான் அண்ணன் திருமாவளவன் சொன்னார். அவ்வளவு பெரிய கட்சி, ஆளக்கூடிய கட்சியினுடைய ஒரு பாரம்பரியமான எழுபத்தைந்து ஆண்டுகள் வரலாறு கொண்ட ஒரு கட்சியினுடைய அடுத்த முகம், இளைய முகம் என்று அறியப்படக்கூடியவர் எங்கள் கட்சி குறித்து, எங்களுடைய தலைவர் குறித்து அவ்வளவு வாஞ்சையாக அவர் கருத்தை சொல்லுகிறார். அப்ப அவர்கிட்ட எந்த தயக்கமும் இல்லை, அப்ப எங்ககிட்ட எந்த தயக்கமும் கிடையாது. நாங்க வரலாறை தான் பேசுறோம், உண்மையை தான் பேசுறோம். பேசின வரலாற்றில் ஏதாவது பிரச்சனை இருக்கா, ஏதாவது ஃபேக்சுவல் எரர் இருக்கா, இல்லாததை சொல்லிட்டோமா? அப்படி சொல்லலை, வரலாற்றை தான் சொன்னோம். உண்மையிலேயே கலைஞர் சந்தித்த நெருக்கடி என்பது அரசியல் அரங்கில் எங்க தலைவர் அடிக்கடி சொல்வார், அவர் அளவுக்கு இப்படிப்பட்ட நெருக்கடிகளை யாரும் சந்திக்க மாட்டார்கள், நமக்கெல்லாம் முன்னோடி அவர்தான், நமக்கெல்லாம் முன்னத்தியர் அவர்தான். அரசியலை எப்படி நடத்தணும், எவ்வளவு நெருக்கடிகள் வந்தாலும் தாங்கிக்கிட்டு எப்படி அந்த அரசியலை நடத்துறது. நீங்க பாருங்க, கேள்வி பதில் அறிக்கைன்னு கலைஞர் ஒன்று ஒரு ஒரு வடிவத்தை கையில வச்சிருந்தார். கேள்வி பதில் அறிக்கை. உலகத்துல எந்த தலைவரும் அந்த வடிவத்தை கையில எடுத்ததில்லை. ஏன்னா எடுக்க வேண்டிய தேவை அவங்களுக்கு வரல. கேள்வி அவரே கேட்டு பதிலை அவரே சொல்லுவார். ஏன்? அவருக்காக பேசுவதற்கு, அவருக்காக கேள்வி கேட்பதற்கு, அவருக்காக பதில் சொல்வதற்கு யாரும் இல்லை. அவர் சுயம்பு தலைவர், அவராக தான் அவருக்கு பேசணும், அவராக தான் அவர் கருத்தை வெளியே சொல்லணும். ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் கலைஞர் ரியாக்ட் பண்ணுவார். ஏன்? வேற வழி கிடையாது. அதுவே ஜெயலலிதா அம்மையார் அப்படி வந்து கேள்வி பதில் அறிக்கை விட்டாங்களா? அவங்க வந்து நான் நேற்று கூட அந்த விவாதத்தில் சொன்னேன், ஐந்து ஆண்டுகளில் எதிர்கட்சியாக அவர்கள் இருந்தால் நான்கரை ஆண்டுகள் ஓய்வில் இருப்பாங்க, கடைசி ஆறு மாதம் ஃபீல்டுக்கு வருவாங்க, ஜெயிச்சிருவாங்க எலெக்ஷன்ல. அந்த வேலையை கலைஞர் செய்ய முடியுமா? நாலரை வருஷம் ஓய்வில் இருந்துட்டு கடைசி ஆறு மாசம் வந்து ஃபீல்டுக்கு வந்துட்டு கலைஞர் ஏதாவது ஒரு தேர்தலில் வெற்றி பெற்றார் காட்டுங்க, இருக்காது. அப்போ உழைத்தால்தான், மிகப்பெரிய அளவுக்கு கருத்து பரப்புரை செய்தால்தான், தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருந்தால்தான் இந்த பக்கம் ஜெயிச்சிருக்காங்க. இப்ப தொடர்ந்து இயங்கினால்தான் அதை செய்ய முடியும். எனவே கருத்துருவாக்க தளத்தில் நாம் வலிமையோடு வேலை செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. அந்த அடிப்படையில் மிகப்பெரிய அளவுக்கு நமக்கான வேலை இருக்கிறது. பாஜக எப்படிப்பட்ட கட்சி என்பது நமக்கு தெரியும். அவர்கள் தனித்து விடப்பட்ட ஒரு கட்சி அல்ல. தமிழ்நாட்டில் அவர்கள் தனிமைப்பட்டு கிடக்கிறார்கள். ஆனால் அகில இந்திய அளவில் அவர்களுக்காக வேலை செய்வதற்கு மிகப்பெரிய ஆள் பலம் இருக்கிறது, படைபலம் இருக்கிறது, அதிகார பலம் இருக்கிறது. அதையெல்லாம் தாண்டி நாம் தமிழ்நாட்டில் நாற்பதுக்கு நாற்பது வென்றிருக்கிறோம் என்றால் அது ஒரு மிகப்பெரிய சாதனை. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள், தளபதி அவர்கள் உறுதி காட்டி கூட்டணியை எல்லாம் அரவணைத்து சின்ன சின்ன முரண்பாடுகள் இருந்தாலும் அதையெல்லாம் கடந்து எல்லோரையும் ஒத்த கருத்துக்குள் கொண்டு வந்து அந்த இணைப்பை சாத்தியப்படுத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இல்ல, இந்தியா கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்திய அளவில் அமைஞ்சது. ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலேயே அகில இந்திய அளவில் அந்த கூட்டணியை தமிழ்நாட்டில் சாத்தியப்படுத்தி இப்படி ஜெயிக்க முடியும், இப்படி இணைந்தால் நாம் வெல்ல முடியும் என்கிற அந்த ஒரு கருத்தை விதைத்தவர் அவர்தான். அதன் அடிப்படையில் தான் இன்னைக்கு இந்தியா கூட்டணி மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி பெற்றிருக்கிறது.
இப்போ இந்த இந்த நூலில் கூட சொல்லியிருக்காங்க, நாம் இன்றைக்கு கருத்தளவில் வெற்றி பெற்றிருக்கிறோம், மோடி ஆட்சியை வீழ்த்தி இருக்கிறோம். சொல்ல போனால் வெற்றி பெற்ற பிறகும் அவர்கள் தோல்வி என்கிற அந்த நிலையில் இருக்கிறார்கள். நாம் தோல்வி அடைந்த பிறகும் வெற்றி என்கிற அந்த உணர்வு பெருக்கோடு இருக்கிறோம். அதாவது கருத்தியல் ரீதியா அவங்களை இன்னைக்கு பின்னடைவை சந்திக்க வச்சுட்டோம். கடந்த பத்தாண்டுகளில் அவர்கள் நினைத்ததையெல்லாம் செய்தார்கள். ஆனால் இந்த முறை பாருங்க, வக்ஃபு சட்டத்தை திருத்தினாங்க, அதை போய் ஜாயின்ட் கமிட்டிக்கு அனுப்பியிருக்காங்க முதல் முறையாக. இடஒதுக்கீடு பின்பற்றாமலேயே நியமனங்கள் செய்தார்கள், அதை பின்வாங்கிட்டாங்க. இன்னைக்கு கூட ஒரு குழுவை அமைத்து இந்த நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தல் ரெண்டையும் சேர்த்து ஒரே தேர்தலாக வைப்பதற்கு ஒரு சட்டத்தை கொண்டு வரலாம் என்று சொல்லிவிட்டு அதை பற்றி விவாதிக்க அனைத்து கட்சிகளோட பேசணும்னு ஒரு குழுவை போடுறாங்க. இந்த அளவுக்கு அவர்கள் இன்றைக்கு இறங்கி வருகிறார்கள். எனவே இது ஒரு மாற்றம். ஆனால் இது அரசியல் ரீதியாக எப்போது நமக்கு வெற்றியாக அமையும் என்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தேர்தல், அதில் மிகப்பெரிய நாம் வெற்றியை பெற வேண்டும். அதற்கு முன்னால இங்கே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சட்டப்பேரவை தேர்தல் வரப்போது, அதிலும் நாம் மிகப்பெரிய வெற்றியை பெற வேண்டும். அதற்கு நாம் கடுமையாக உழைக்க வேண்டும். கருத்து பரப்பு தளத்தில் நாம் மிக தீவிரமாக உழைக்க வேண்டும். அதுதான் முக்கியமானது. கூட்டணியை உரசி பார்ப்பதற்கு, அதில் விரிசலை ஏற்படுத்துவதற்கு ஏதாவது வாய்ப்பு கிடைக்காதா என்று எல்லோரும் ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகளை பொறுத்த அளவில் எங்க தலைவர் வந்து இப்போ மாநாடு அறிவித்து எக்ஸ்டம்போரா அவர் நினைப்பதை பேசக்கூடிய தலைவர். அவருக்கு வந்து யாரும் ஃபீட் பண்ண வேண்டிய தேவையில்லை, இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்க. ஆனால் உடனே அதை என்ன செஞ்சிட்டாங்க, திமுக சீட்டு பேரம் பேசுவதற்காக அவர் இப்படி செய்கிறார். கிட்டத்தட்ட பதினோரு தேர்தல்களை சந்தித்திருக்கிறோம் விடுதலை சிறுத்தைகள். பதினோரு பொது தேர்தல்களில் ஏழு தேர்தல்களை திமுக அணியில் சந்தித்திருக்கிறோம். ஒரு தேர்தலில் கூட எங்க தலைவர் மையமாக அமர்ந்து கொண்டு ஒரே நேரத்தில் மூன்று கட்சிகளோடு பேசுகிறார். திமுக பேசி, அதிமுக பேசி, பிஜேபி பேசி, எங்க கூடுதலா சீட்டு பணியுதோ அங்க போய் கூட்டணி வைக்கிற வழிமுறையை இதுவரைக்கும் தமிழ்நாடு அரசியலில் கையாளாத ஒரே தலைவர் எங்க தலைவர் தான். ஆனா அவர் ஒரு மூவ்மெண்ட் எடுத்த உடனே சீட்டுக்காக இப்படி பண்றார். சீட்டு வேணும்னா நேரடியாக கேட்பார். அந்த வலிவும் அந்த துணிவும் அவருக்கு உண்டு. இப்படி மறைமுகமாக அரசியல் செய்ய வேண்டிய தேவை அவருக்கு கிடையாது. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு சித்திரத்தை ஊட்டுகிறார்கள். அதாவது அதிமுக விசிக அணி அமைய வேண்டும் என்று வேலை செய்கிறார்கள். அமையலைன்னு சொன்னோன்னே அது வரைக்கும் போராளி போராளின்னு சொல்லிட்டு இருந்தா அடுத்த நாளே பணிஞ்சிட்டாரு அப்படின்னு சித்தரிக்க சித்தரிக்கலாம். அப்போ இப்படிப்பட்ட சித்தரிப்புகளுக்கு மத்தியில் நாம் மிக தெளிவான பயணத்தை நடத்த வேண்டியிருக்கிறது. நமக்கு எது நல்லது என்று நமக்கு தெரியும், அதில் நாம் தொடர்ந்து பயணிப்போம். ஒருபோதும் இந்த கருத்துருவாக்க தளத்தில் உள்ளவர்கள் நமக்கு நல்லது செய்ய மாட்டாங்க. அவன் நமக்கு நல்லது செய்கிற மாதிரி ஒரு கருத்தை பரப்புகிறான் என்றால் அதற்கு பின்னால் உள்நோக்கம் இருக்கிறது என்று பொருள். எனவே எப்படிப்பட்ட கருத்து பரப்புரைகளை எல்லாம் தாண்டி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வெற்றி பெற்றிருக்கிறோம். இருபத்தி ஆறிலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதிலும் நாம் வெற்றியை தக்க வைக்க வேண்டும் என்றால் கருத்து பரப்பு தளத்தில் மிக தீவிரமான பணிகளை, மிக முக்கியமான புதிய வடிவங்களை நாம் கையில் எடுக்க வேண்டும் என்று சொல்லி இந்த நூல் நூலுக்கும் நூல் ஆசிரியருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.